யோசேப்பினுடைய சூழ்நிலை ரொம்ப மோசம். ஆண்டவர் ஒரு சொப்பனத்தை காமிச்சாரு. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டான நிலைமைக்கு மாற்றி மாற்றி முதல்ல ஜெயிலுக்கு போகிறான், போத்திபார் வீட்டுக்கு போகிறான். அடுத்தது வந்து அந்த சூழ்நிலை எப்படி இருக்குதுன்னா செய்யாத தப்புக்கு குற்றவாளியாக நியாயம் தீர்க்கப்படுறான். ஆனாலும் கூட அவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தான். அல்லேலூயா. ஆமாம், என்னுடைய சூழ்நிலையை நான் பெருசாக பார்க்கக்கூடாது. யோபு தன்னுடைய சூழ்நிலையை பார்க்கல. கூட இருக்கிறவங்க எல்லாம் சூழ்நிலையை பார்த்தாங்க. கூட இருந்த மனைவி கூட சூழ்நிலையை பார்த்துட்டு, இன்னுமா நீ உயிரோட இருக்கிற, ஜீவனை விட்டுரு, தேவனை தூஷித்து ஜீவனை விட்டுடு அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் அதெல்லாம் யோசிக்கல. அவன் என்ன யோசிக்கிறான்னா, அவர் தீபம் என் தலையின் மேலே பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால நான் இப்போ ஏற்பட்ட இருளை கடந்து போனேன். அவன் சூழ்நிலை 42வது அதிகாரத்தில் தான் மாறுது. ஆனால் அவன் எப்போ சொல்கிறான்? 29வது அதிகாரத்திலேயே சொல்கிறான், என்னுடைய வெளிச்சம் எப்படி எங்கேருந்து வருதுன்னா என் தேவனிடத்துலேருந்து வருது. அவர் அருளின வெளிச்சத்தில் இந்த இருள் எனக்கு ஒன்றுமே கிடையாது. இன்னைக்கு என் சூழ்நிலையை பார்த்து நான் பயப்படுறேன், ஆனால் கர்த்தர் என் தலையின் மேலே தீபமாக பிரகாசித்து கொண்டு இருக்கிறாரு.